குடியிருக்கும் கட்டிடங்களை சுற்றி கழிவு நீர் தேக்கம், முதியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நோய் தொற்று. சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு பலன் இல்லை என்று பொதுமக்கள் வேதனை.
கொசு கடிக்குது நிறைய, சாக்கடை தண்ணிலாம் நிறைய கிடக்குது. பிள்ளைக்கு குழந்தை குட்டியெல்லாம் வச்சுன்னு இருக்கிறாங்க.
ஆனால் வீட்டை சுற்றி ட்ரைனேஜ் தண்ணி ரொம்ப பெரிய ரொம்ப கட்டி கிடக்குது. ஒரே நாற்றம் வேறு அடிக்குது, இருக்க முடியல. இதில் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வியாதி தான் வருது. ஆனால் ரொம்ப காய்ச்சல் சளினால் ரொம்ப ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பில்டிங்கை சுற்றியுமே தண்ணி தான். இன்னும் கேட்க போனால் இந்த தெரு ஃபுல்லாகவே சரியில்லாமல் அப்படியே ஒரே சாக்கடையாக தான் கிடக்குது. எங்கே பார்த்தாலும் ட்ரைனேஜ் தண்ணி தான் நிரம்பி கிடக்கு. தயவுசெய்து இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
கொசு எக்கச்சக்கமாக இருக்குது, கண்ணை மூட முடியல. எங்களுக்கு 1008 நோவு இருக்குது. அந்த நோவும் கூட இது ஒரு நோவாகுது. ராவில் ராவ கண்ணை மூடி ராவிக்கெல்லாம் உக்காந்து இருக்குதாக்குது. கொசுவத்தி ஏற்றி வச்சுன்னு உக்காந்துங்கிறோம்.
நைட்டில் தூங்க முடியல, பயங்கரமாக கொசு அப்படியே பில்லு பில்லுன்னு கடிக்குது.
என் சின்ன தள்ளி ஏ பேக்கில் தான் இருக்கிறோம். கொசு பயங்கரமாக பிடுங்குது. நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. இதனால ஜுரம் வருது.
நிறைய கொசு, காவா தண்ணி, காவா வந்து ஓப்பன் பிளேஸ்லேயே இருக்குது. நிறைய கல் கொட்டியிருக்காங்க. கல்லில் கொட்டி ரோடு மாதிரி போட்டிருக்காங்க, சிமெண்ட் போட்டு. அது மேலே காவா தண்ணி நிற்குது. இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குழந்தைங்களுக்குலாம் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதனால நிறைய நோய் வர ஆரம்பிக்குது.
குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஜுரம் வருது. கொஞ்சம் பாருங்கள், தண்ணி வந்து ரொம்ப இருக்குது. ஒரு வாரமாக ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாருக்குமே கடிச்சு எல்லோரும் தூங்க முடிய மாட்டேது நைட்டில்.
சாக்கடை தண்ணி மெயினாக சாக்கடை தண்ணி தான் நிற்கிது. நிறைய கொசு. 2 வாரமாக நாங்களும் பார்க்குறோம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ஒரே ஜுரமாக வருது. என்னென்னு கேட்டால் கொசுனால தான் வருது. தண்ணி அவ்வளோ நிற்கிது.
கொசு ஜாஸ்தியாக இருக்குது. ப்ளீச்சிங் பவுடர் போட மாட்றாங்க. ஒரு கொசு மருந்து அடிக்க மாட்றாங்க. எதுவுமே செய்ய மாட்றாங்க. ஆனால் வாடகை ஒண்டி வாடகை ஒண்டி கேட்குறாங்க.
2 பெண் குழந்தைங்க இருக்குது. சரியாகவே தூங்க மாட்டேங்குது. நைட்டெலாம் 2 மணிக்கெலாம் முழிச்சு முழிச்சு தூங்கவே மாட்டேங்குது.